கோவை ஆடி கார் ஷோரூம் நிறுவனம் வின்னர்ஸ் ஹில் ரெசார்ட்டில் அவர்களது வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் நிகழ்ச்சி. கோவை ஆடி கார் ஷோரூம் நிறுவனம் வருடந்தோறும் அவர்களது வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இந்த வருடம் அவர்களது வாடிக்கையாளர்களை வாளையாறு பகுதியில் உள்ள வின்னர்ஸ் ஹில் ரெசார்ட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வின்னர்ஸ் ஹில் ரெசார்ட்டின் நிறுவனர் சி கே கண்ணன் தலைமை வகித்தார். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடி கார் வாடிக்கையாளர்கள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றனர். வாடிக்கையாளர்களுக்கு இந்த ரெசார்ட்டில் என்னென்ன சிறப்பம்சங்கள் உள்ளது என்று சி கே கண்ணன் விளக்கி கூறினார். மேலும் வாடிக்கையாளர்களை அவரே ஜீப்பில் அழைத்துச் சென்று ஆஃப் ரோடு ரைடு நடத்தி காட்டினார். மேலும் அவர் பேசுகையில், வின்னர்ஸ் ஹில் ரெசார்ட் அனைவரையும் மகிழ்விக்கும் விதமாக இங்கு பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு off road ride, swimming pool, இயற்கை எழிலுடன் அமைந்த மலைப்பகுதி, குழந்தைகள் விளையாடக்கூடிய பல்வேறு விளையாட்டு பகுதிகள், நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்ட அறைகள், ஹார்ஸ் ரைட், சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு சமைக்கும் நவீன உணவுக்கூடம் என பல்வேறு வசதிகளை கொண்டுள்ளது. திருமணம், பிறந்த நாள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தும் அளவிற்கு இந்த இடம் உகந்ததாக இருக்கும் என்றார். மேலும் இங்கு வந்த ஆடிக்கார் வாடிக்கையாளர்கள் கூறும்போது, இயற்கை சுற்றுச்சூழல் நிறைந்த இந்த இடம் மிகவும் அழகாகவும் இயற்கை காற்றுடன் அமைதியாகவும் இருப்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கோயம்புத்தூர் ஆடிக்கார் நிறுவனத்திற்கும் வின்னர்ஸ் ஹில் ரெசார்ட் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். நாங்களும் எங்களது குடும்பத்தினரும் இயற்கை எழிலுடன் கூடிய இன்றைய நாளை செலவழித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் என்றனர். கோவை ஆடிக்கார் நிறுவனத்தை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
எவ்ரி இயர் வந்து கேபிஆர் மில்ஸ் வந்து இந்த இயற்கையான சூழலில் அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் ஒரு கெட் டுகெதர் வைப்பாங்க. நாங்கள் நியர்பை இப்போ கோயம்புத்தூருக்கு நியர்பை ஒரு ரிசார்ட் ஒன்று உருவாக்கலன்னு எங்கள் ஆன்ஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து அவங்களுடைய விஐபி கஸ்டமர், கார் கஸ்டமருக்கெல்லாம் ஒரு கெட் டுகெதர் கேட்டிருந்தாங்க, இயற்கையான சூழல் வேணும்னு சொல்லி நம்ம இதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆடி ஷோரூம்லேருந்து ஒரு இருபது முப்பது காரும் கேபிஆரோட ஸ்டாஃப்ஸும் வந்திருக்காங்க. இப்போ எங்களோட மோட்டிவ் என்னென்னா, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை இயற்கையான ஒரு சூழலில். இது எங்கள் ஆன்ஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஒரு அறநூறு ஏக்கரு, அதில் எங்களுக்கு ஒரு நூறு ஏக்கர் இருக்குது. அதை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ளார வந்தோடனே பார்த்திங்கன்னா கார்டன், அதுக்கப்புறம் horse riding, gun shooting, boat house, adventure games, அதுக்கப்புறம் mud road ride, river ride எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது கூட ரூம்ஸும் இருக்குது. எங்களுது இருபது ரூம் இப்போ இருக்குது. ரெஸ்டாரண்ட் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஒரு ஓப்பனாக ஆம்பிக் தேட்டர் பண்ணிகிட்ருக்கோம். அட்வென்ச்சர்ஸு கேம்ஸ் பக்கத்தால் இருக்காது.
வெட்டிங் இதுக்கும் ஸ்டேஜஸ் எல்லாம் இந்த லான் மூலிமா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன் ஃப்யூச்சரில் ஒரு நூறு ரூம் வரைக்கும் டெவலப் பண்ண போகிறோம். ஸோ நியர்பை கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களாம் இந்த இயற்கையான இதில் வந்து என்ஜாய் பண்ணணுங்கிறது எங்கள் கான்செப்ட். ரூம்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுறோம், பர் ஹெட்டு பண்ணுறோம். ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, இந்த எல்லா போட்டிங்கு, ஜீப்பிங் எல்லா இதுவுமே ஃப்ரீயாக, ட்ரக்கிங் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறோம். ரிவர் ரைடு ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவர் கூட இருக்காது. ஸோ எனக்கு வந்துட்டு மக்கள் ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணணுங்கிறது என்னோடய கான்செப்ட்டுங்க.
இளங்கோ, இன்சூரன்ஸ் ஃபேக்ட்ரி இளங்கோ. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஆடி கோயம்புத்தூர் சார்பாக ஒரு ஒரு டிரைவ் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வின்னர்ஸ் ஹில் ரிசார்ட்டு. இப்போ கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப அட்வென்ச்சர் ப்ளஸ் ரிவர் ட்ரிப்பெல்லாம் சூப்பராக இருந்தது. நல்ல ஆம்பியன்ஸ். ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா this is a very good place for you.
என் பேர் வந்து விவேக். நான் வந்து ஜென்ரல் மேனேஜர் சேல்ஸாக இருக்கேன் ஆடி கோயம்புத்தூரில் ஷோரூமில். இன்றைக்கி நாங்கள் இங்கே வாளையார் பக்கத்தில் வின்னர்ஸ் இந்தியா ஹில்ஸ் ரிசார்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம existing customers as well as நம்ம ஆடி கார் பார்த்துட்டு வாங்கலான்னு ஐடியா இருக்கிறவங்கள வந்து இங்கே ஒரு என்கேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டிக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறோம். இது நம்ம சர்வீஸ் ஸ்டேஷன் ஏர்போர்ட் பக்கத்துலேருந்து ஆரம்பித்து கஸ்டமர்ஸும் அவங்க ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து இங்கே வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கஸ்டமர்ஸ் அவங்க கார்ஸில் வந்திருந்தாங்க. இங்கே என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த ஒரு டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல ஃபுட் ஹில்ஸ் கீழே நல்ல ஒரு ரிசார்ட்டு, ஸ்பாட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, பக்கத்துலேயே ஸ்ட்ரீமு, இங்கே கொஞ்சம் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்தது. அதனால் கஸ்டமர்ஸ் வந்து என்கேஜ்டாக இருக்கிறாங்க. ஒரு வீக்கெண்டு ஒரு சண்டே ஃபேமிலியோடு வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே இப்போது பேட்சாக வந்து ஒரு ஜீப் டிரைவ் இங்கேருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. அவங்க பக்கத்தில் இங்கேருந்து போயிருக்கிறாங்க அதுக்கு பக்கத்தில். ரெண்டாவது இங்கேயே வந்து ரிசார்ட்டுக்குள்ளேயும் வந்து அட்வென்ச்சர் கேம்ஸு, ஸ்விம்மிங் பூலுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இது இயர்லி வந்து நம்ம கஸ்டமர்ஸ் ஆடி எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது வழக்கம். இது ஆவரேஜ் ஒரு வருஷத்துக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து ஆக்டிவிட்டீஸ், க்யூ டிரைவ் ஆக்டிவிட்டீஸுங்கிறது வந்து அந்த எஸ்யூவியோட என்னென்னலாம் அது பண்ணக்கூடிய தன்மை இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி. இன்றைக்கி நம்ம பண்ணுறது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் ஆக்டிவிட்டி மாதிரி அவங்களுக்கு ஒரு வீக்கெண்டு அன்வைண்ட் பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து வின்னர்ஸ் இந்தியா ரிசார்ட்டுக்கும் எங்கள் வகையில் சார்பில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.